பள்ளி கல்லூரி செல்ல முடியாத மாணவர்களுக்கு உதவும் narendra modi அரசின் புதிய தீக்‌ஷா டிஜிட்டல் கல்வி முறை. தமிழகத்தில் மட்டும் இதுவரை எழுபத்தி மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் பயிற்சி அமர்வுகள் நடத்தப்பட்டு சாதனை. கொரோனா பரவலை தடுக்க அறிவிக்கப்பட்ட நீண்ட பொது முடக்கம் காரணமாக மார்ச் மாத கடைசியிலிருந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ஏழு மாதங்களாக மூடப்பட்டுள்ளன. இதனால் பல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ஆன்லைன் வகுப்புகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கல்வி போதித்து வருகின்றன. இந்நிலையில் மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் W W W dot Diksha dot G O V dot in என்ற வலைதளம் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோருக்கு கல்வி குறித்த விவரங்களை அளிக்கும் தனித்துவமான இணையதளமாக விளங்குகின்றது. இது narendra modi அரசின் ஒரு நாடு ஒரே டிஜிட்டல் தளம் என்னும் நோக்கத்தை நனவாக்குவதில் செயல்பட்டு வருகின்றது. இப்போதைய ஆசிரியர்கள் டிஜிட்டல் அறிவிப்பை பெற்றுள்ளதால் தீக்‌ஷா அவர்களுக்கு தேசிய டிஜிட்டல் கட்டமைப்பாக செயல்படுகிறது. தீக்‌ஷா வலைதளம் ஆசிரியர்களுக்கு கல்வியில் ஏராளமான தீர்வுகளுக்கு வழிவகை செய்கின்றது. ஆசிரியர்கள் தாங்களாகவே கற்றுக்கொண்டு பயிற்சி பெற்று மதிப்பீடு செய்ய இது உதவுகின்றது. பயிற்சி அம்சத்தை உருவாக்குதல், சிறப்பு குறிப்புகள், ஆதாரங்கள், மதிப்பீட்டு உதவி, செய்தி அறிவிப்பு ஆகியவற்றில் ஆசிரியர்களுக்கு இது உதவுவதுடன் ஆசிரியர் சமுதாயத்திற்கும் மாணவர்களுக்கும் இடையே பள்ளிகள் திறக்காத காலங்களிலும் தொடர்பை ஏற்படுத்த பயன்படுகின்றது. மாநிலங்கள், அரசு அமைப்புகள் மற்றும் தனியார் அமைப்புகளும் தங்களது இலக்குகள், தேவைகள், திறன்கள் அடிப்படையில் தீக்ஷாவை பயன்படுத்தி ஆசிரியர்களை ஒருங்கிணைக்க முடிகிறது. ஆசிரியர் பயிற்சி படிப்புகள், பாடத்திட்டங்கள், கருத்தியல் வீடியோக்கள், ஆசிரியர்களுக்கான மதிப்பீட்டு பணித்தாள்கள் போன்ற கற்பித்தல் ஆதாரங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டு அவர்களது வலிமை, முன்னேற்றம் ஆகியவற்றை அரசு நேரடியாக கண்டறியலாம். ஆசிரியர்கள் தங்களது கைபேசி, மடிகணினி மற்றும் இதர உபகரணங்களில் இந்த விவரங்களை எங்கிருந்து வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த விவரங்கள் உள்ளூர் மொழிகள் பாடத்திட்டத்திற்கு ஏற்ப நெறிப்படுத்தப்படுகின்றன. தமிழகத்தில் இதுவரை எழுபத்தி மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் பயிற்சி அமர்வுகள் தீக்ஷாவின் கீழ் நடைபெற்று பிரபலம் அடைந்துள்ளது. ஜூம் அல்லது கூகுள் சந்திப்பு மூலம் ஆசிரியர்களிடம் மாணவர்கள் தங்கள் சந்தேகங்களுக்கு நேரடியாக பதில் பெறுகின்றனர். தேசிய ஆசிரியர் தளத்தில் ஆசிரியர்களுக்கு வகுப்பறைகள், மேம்பாட்டு வழிமுறைகள், மதிப்பீடு ஆகியவை குறித்த தொடர் கற்பித்தல் முறைகள், அறிவிப்புகள், சுற்றறிக்கைகள், அறிவிக்கைகள் பற்றிய தகவல்கள் உள்ளடங்கியுள்ளன. கல்வி என்பது ஒரு தொடர்ச்சியான நடைமுறையாகும். அதன் மூலம் அறிவு பரவலை கொரோனா தொற்று போன்ற எந்த இடையூறாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது என்பதை மத்திய அரசின் தீக்‌ஷா திட்டம் நிரூபித்துள்ளது. எந்தவித இடையூறும் இன்றி தரமான கல்வியை மாணவர்கள் பெறுவதற்கு மத்திய அரசு தொடர்ந்து உதவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.